அனைவருக்கும் வணக்கம். ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி எந்த வகையான செயல்பாடுகளில் ஈடுபடலாம்னு இன்னைக்கு பார்க்கலாமா? உற்பத்தி, அறுவடை, கொள்முதல் செய்தல், தரம் பிரித்தல், ஒருங்கிணைத்தல், சந்தைப்படுத்துதல், விற்பனை, உறுப்பினர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்தல், இறக்குமதி செய்தல் போன்றவற்றில் கம்பெனி தனித்தோ அல்லது பிற நிறுவனங்களோடு இணைந்தோ செயல்படலாம். உற்பத்தி பொருட்களை பாதுகாக்கிறது, காய வைக்கிறது, வடித்தெடுக்கிறது, பாக்கெட்டுகளில் போடுறது, டின்களில் அடைக்கிறது ஆகிய செயல்களில் ஈடுபடலாம். உறுப்பினர்களுக்கு தேவைப்படக்கூடிய எந்திரங்கள், தளவாடங்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை, உணவுப் பொருட்களின் விற்பனையில் ஈடுபடலாம். உறுப்பினர்களுக்கு தொழில் ரீதியான கல்வி வழங்கலாம். உறுப்பினர்களிடையே திறன் மேம்பாடு அடைய தொழில்நுட்ப சேவைகள், ஆலோசனை, பயிற்சி போன்றவற்றை அளிக்கலாம். மின் உற்பத்தி, பகிர்மானம், நிலவள மேம்பாடு, நீர்வளம் பாதுகாத்தல் போன்ற செயல்களில் ஈடுபடலாம். உறுப்பினர்களுக்கான காப்பீட்டு வசதி, உற்பத்தி பொருள்களுக்கான காப்பீட்டு வசதியை செய்து கொடுக்கலாம். பரஸ்பர உதவிகள், புரிந்துணர்வுகள் ஆகியவற்றுக்கு வழி செய்யலாம். இயக்குனர் குழுவின் தீர்மானத்தின்படி உறுப்பினர்களின் நல்வாழ்வுக்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தலாம். உறுப்பினர்களுக்கிடையே ஒரு நல்லுறவையும் உதவும் மனப்பான்மையை ஏற்படுத்தும் செயல்பாடுகளில் ஈடுபடலாம். மேலே கூறிய கருத்துக்களுக்கெல்லாம் முதன்மையாகவோ அல்லது துணை தொழிலாகவோ நின்று உற்பத்தியாளர் கம்பெனியின் உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பரஸ்பர உறவை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுத்தலாம். உறுப்பினர்களுடைய கொள்முதல், பதப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல் போன்றவற்றுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை செய்யலாம். நல்லா செயல்படுற உறுப்பினர்களை, அதாவது ஆக்டிவ் மெம்பர்ஸ்களை ஊக்கப்படுத்தி உற்பத்தியை பெருக்க ஆலோசனைகளை வழங்கலாம். இதுவரை இதுக்கு சொன்ன கருத்துக்கள் மூலமாக ஒரு உற்பத்தியாளர் கம்பெனியானது என்ன வகையான செயல்களில் ஈடுபடலாம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி.